விஜய் வந்து இதுக்கு முன்னாடி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போல்லாம் வராத கூட்டம் திடீர்னு எப்போ இப்படி இப்போ வருது? இப்போ ஒரு 6 months 8 months before Keerthy Suresh மேரேஜுக்கு போறாரு. அது எத்தனை பேருக்கு தெரிஞ்சு? எல்லாரும் போனாங்களா? ஏர்போர்ட்டுக்கு வந்து விஜய் வராருன்னு சொல்லிட்டு எல்லாரும் போனாங்களா? இல்லை கோவால வந்து எல்லாரும் போனாங்களா? ஒரு மாஸ் அட்ராக்ஷனை வந்து காட்டணும்ட்டு விஜய் ட்ரை பண்றாரு.
எல்லாருக்கும் அரசியல் வர எல்லாருக்கும் ஆசை தான் இருக்குது. விஜய் வந்து என்ன சரி கூட்டம் போட்டு அரசியல் இது பண்ணுறாரு. எதுக்கு இவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து விழுந்தடிச்சு எல்லாம் இவ்வளோ ஜனம் எதுக்கு வரணும்? இப்போ அவரை பார்க்கணுன்னு தானே எல்லாருமே வந்து விழுந்தடிச்சு எல்லாம் இது பண்ணிட்டு குழந்தைங்க வந்து கர்ப்பிணிங்க எல்லாமே வந்திருக்காங்க. இப்போ யார் பேர் கெட்டு போச்சு? இப்போ
விஜய் வந்து அந்த பொறுப்பை தவற விட்டார், ரசிகரை அந்த பொறுப்பை தவற விட்டார், வழிகாட்டுறதை தவற விட்டார். விஜய் மேலே 100% இது விஜய் மேலே தான் தப்பு. 10,000 பேர் கூட்டுற இடத்துல போயிட்டு ரசிகரே எல்லாம் வா, அம்பி வா, தம்பி வா, எல்லாத்தையும் வா வான்னா எல்லாத்தையும் வந்துட்டாங்க. நீங்கள் உங்கள் மேலே தப்பு வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் மேலே போய் குத்தம் சொல்றது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
போலீஸ்லாம் சரின்னு சொன்னாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது, அதெல்லாம் சும்மா தான். நம்மளுக்கே தெரியுதுல்ல, நாளாக நாளாக அந்த வீடியோஸ்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கே தெரியுதுல்ல. இப்போ ரீசெண்டாக விஜய் ஒரு 2 minutes video போட்டாங்கல்ல, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி தான். ஏதோ ஒரு பிரச்சனை, சம் பிரச்சனை, பெரிய ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பொலிட்டிஷியனும் வருவாங்க. எந்த பொலிட்டிஷியனும் போய் மறைஞ்சி ஹைட் ஆக மாட்டான். அப்படி பார்த்த ஒரு பொலிட்டிஷியன் பார்ட்டினா அது TVK மட்டும்தான்.
இப்போ எவ்வளோ அட்வான்டேஜ் வந்துருச்சு. பாக்கெட்டில் ஒரு செல்லை வச்சு நம்ம எல்லாம் பார்க்குறோம். அப்படியே டிவியில் பேசிட்டு போங்களே எல்லாருமே 2 மணி நேரம், ஒவ்வொரு கட்சியும் 2 மணி நேரம் அதில் பேசுங்க. கூட்டமே தவறுங்க, இந்தியாவில் கூட்டமே போடக்கூடாது.
ஒன்று நடந்து போச்சு அப்படின்னா இப்போ பொறுப்பு எடுத்துக்கிறவங்க தான் தலைவராக இருக்கணும். நான் பொறுப்பே எடுத்துக்க மாட்டேன், நான் ஓடி போயிடுவேன் அப்படின்னா அவங்க தலைவராக இருக்கக்கூடாது இல்லையா?
அந்த 41 பேர் இழந்தது இழப்பு தான், பெரிய இழப்பு. ஆனால் அவங்க தான் கேர் எடுத்துருக்கணும். அவங்கவுங்கள அவங்கவுங்க தான் கேர் பண்ணிக்கணும். இந்த 41 பேர் இழப்புக்கு அவங்களே தான் காரணம். அவங்க தான் சேஃப்கார்ட் பண்ணிக்கணும்.
எல்லாரும் இவங்களா தான் படிச்சுக்கிட்டாங்க. இவங்க வாலிப பசங்களா இருந்தனால ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கிட்டதெல்லாம் வேறு விதமாயிடுச்சு. எம்ஆர் ராதா எம்ஜிஆர் சுடலன்னு வைங்க, அந்த காலத்துல ஏடிஎம்கே அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. கரெக்டா? அதே மாதிரி இவங்க ஒரு பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி கொஞ்ச நாள் ஜெயிலில் போட்டாங்கன்னா.
எல்லாருக்கும் அரசியல் வர எல்லாருக்கும் ஆசை தான் இருக்குது. விஜய் வந்து என்ன சரி கூட்டம் போட்டு அரசியல் இது பண்ணுறாரு. எதுக்கு இவங்க எல்லாருமே வந்து இப்போ வந்து விழுந்தடிச்சு எல்லாம் இவ்வளோ ஜனம் எதுக்கு வரணும்? வேஸ்ட்டாக வந்து இது பண்ணணும். அந்த நாளெல்லாம் எம்ஜிஆர் கோசம் தான் அப்படி போய் எல்லாரும் நிற்பாங்க, அப்படி தான் போய் எல்லாம் விழுந்தடிச்சு எல்லாம் போவாங்க. இப்போ ஒன்றுமே இல்லாத வந்து இவர் நடிகர், சாதாரண ஒரு நடிகர் தான் அவர். அது இன்னும் அப்பப்போ அப்படி சினிமாவில் பார்க்குறோம், நம்ம டிவியில் பார்க்குறோம், எல்லாம் இது பண்ணுறோம்ல. இப்போ அவரை பார்க்கணுன்னு தானே எல்லாருமே வந்து விழுந்து அடித்து எல்லாம் இது பண்ணிட்டு குழந்தைங்க வந்து கர்ப்பிணிங்க எல்லாமே வந்திருக்காங்க. இப்போ யார் பேர் கெட்டு போச்சு? இப்போ அந்த தம்பி பேர் தானே கெட்டு போச்சு. எதுக்கு அந்த மாதிரி வேஸ்ட்டாலாம் இது பண்ணுறது? இப்போ அந்த அதனால வந்து யாருக்கும் அரசு பண்ணுறா சரியாயிடுமா? அது இது சரியில்லைப்பா. அது அது வந்து விஜய் தான் அந்த மாதிரி பண்ணணும், தப்பு கிடையாது. இது அது என்ன, அது அந்த நேரத்தில் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அந்த கூட்ட நெரிசலில் வந்து எல்லாரும் வந்து பண்ணி இது பண்ணும்போது அது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. அது மாதிரி அந்த மாதிரி ஆகிட்டு இருக்குது. தப்பு இல்லையா அது? இது விஜய் அரசு பண்ணுறது எனக்கே மனசு கஷ்டமாக தான். நான் அது அழகாக நல்லா சினிமாவில் நடிச்சு நல்லா பேர் வாங்கிட்டு எல்லாம் ஒரு ஒரு அலுப்பாசம் தான் எல்லாருக்கும் ஒரு வரணுன்ட்டு ஒரு இது வந்தது. அதுக்காக வந்து இப்படி பேரை கெடுக்கிற மாதிரி அப்படி ஆகிப்போச்சு இப்போ.
விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார். விஜயகாந்த் வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்பு ரசிகருங்க வந்து அது பொறுமையாக நல்லா இருந்து நல்லா ரசிகர் நல்லா கரெக்டாக இருந்தாங்க. ரசிகரை நல்லா கொண்டு போய் அதுக்கப்புறம் அவங்கள கட்சிகள் நல்லா பொறுப்பாக ஆக்கி நல்லா இது வந்தார். அதே மாதிரி விஜய் வந்து அந்த பொறுப்பை தவற விட்டார். ரசிகரை அந்த பொறுப்பை தவற விட்டார், வழிகாட்டுறதை தவற விட்டார். ரெண்டாவது, அவர் அரசியலுக்கு வந்து இது மாதிரி இது வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கூட அட்டன் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட்லேருந்து இது வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் எங்கேயா வச்சு அட்டன் பண்ணியிருக்கிறாரா? அவர் கிடையாது. யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அவர் வாசிச்சுட்டு போயிட்டே தான் இருக்கிறாரு. பொது மீட்டிங் போட்டாலும் சரி, ராமச்சந்திராவில் மீட்டிங் போட்டாலும் சரி, அவர் சொல்கிறது தான் மீடியாவும் எல்லாம் எழுதுறாங்க கூட அவர் எழுதலை. அதனால் விஜய் மேலே 100% இது விஜய் மேலே தான் தப்பு. ஏன்டா இவ்வளவு 10,000 பேர் கூட்டுற இடத்துல போயிட்டு ரசிகரே எல்லாம் வா, அம்பி வா, தம்பி வா, எல்லாத்தையும் வா வான்னா எல்லாத்தையும் வந்துட்டாங்க. இது வேற நீங்கள் பண்ணுற அந்த 10,000 பேர் நெருக்கத்தில் போயிட்டு எல்லா மாவட்டத்துக்கும் அழைச்சி பண்ணிட்டு அந்த பக்கத்து இருக்க 10 மாவட்டத்துக்கு வர வச்சுட்டு நீங்கள் உங்கள் மேலே தப்பு வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் மேலே போய் குத்தம் சொல்றது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஒன்று, உங்களுக்கு அந்த இடம் கொடுக்க முன்னாடியே நீங்கள் இப்போ எங்களுக்கு இந்த இடம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ அங்கே கரூரில் எவ்வளவோ ஓப்பன் பிளேஸ் இருக்குது, பைபாஸ் ரோட்டில் அங்கே வைக்கலாமா ரோடு ஷோ? இவ்வளோ கூட்டத்தை கூட்டுறீங்க, அது என்ன ஊருக்குள்ளே போய் இவ்வளோ கூட்டத்தை கூட்டிகிட்டு உங்களை வைக்கணுமா? 10,000 பேர் கூட்டுற இடத்துல வந்து 50,000 பேர் கூட்டி வைக்கணுமா? இது முழுக்க முழுக்க விஜய் தான் காரணம். விஜயும் விஜய் கட்சிக்காரன் தான் காரணம். இது அவங்க மேலே தாராளமாக ஆக்ஷன் எடுக்கலாம்.
விஜய் மேலே தான் தப்பு ஃபர்ஸ்ட்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம், டிலே வந்திருக்கார்ல கொடுத்த டைமிங்கை விட. போலீஸ்லாம் சரின்னு சொன்னாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது, அதெல்லாம் சும்மா தான். நம்மளுக்கே தெரியுதுல்ல, நாளாக நாளாக அந்த வீடியோஸ்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கே தெரியுதுல்ல. இப்போ ரீசெண்டாக விஜய் ஒரு 2 மினிட்ஸ் வீடியோ போட்டாங்கல்ல, அதெல்லாம் தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி தான். கவர்மெண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே கவர்மெண்ட் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் தப்பு விஜய் மேலே தான். அவர் இது இப்போ மட்டும் இல்லை, அது அப்பத்துலேயும் ஸ்டார்டிங்லேருந்து இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மாஸ் பீப்புளை கொண்டு வந்து அதை ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் நிற்க வைக்கிறது, அந்த ரோட் ஷோவில் நிற்க வைக்கிறது, அது அவர் தப்பு தான். ஒன்றும் அரெஸ்ட் பண்ணலையா புஷி ஆனந்த?
அதாவது தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க, 7 நாளா தேடிட்டு இருக்காங்க, தலைமறைவுல இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இது ஒரு நல்ல பொலிட்டிஷியனுக்கு அழகா? நீங்க சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துல ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சிடென்ட் வேணா ஏதோ ஒரு பிரச்சனை, சம் பிரச்சனை, பெரிய ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன். எல்லா பொலிட்டிஷியனும் வருவாங்க. எந்த பொலிட்டிஷியனும் போய் மறைஞ்சி ஹைட் ஆக மாட்டான். அப்படி பார்த்த ஒரு பொலிட்டிஷியன் பார்த்தீங்கன்னா அது TVK மட்டும்தான் நான் பார்த்ததில்ல. அது எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. விஜய் மேல முழுக்க முழுக்க விஜய் மேல தான் தப்பு. 41 பேர் இறந்ததுக்கு காரணம் விஜய் தான். அவர் மட்டும் எல்லாருமே சொல்லுவாங்க, அவர் ஷூட்டிங் அது இது படம் நடிக்கும்போது சொல்லுவாங்க, ஆன் ஸ்பாட்டுக்கு வந்துருவாரு, டைமிங்க்கு வந்துருவாரு, கரெக்டாக வந்துருவாருன்ட்டு. நிஜமாவே அவர் அப்படிலாம் வந்தாரான்ட்டு எனக்கு தெரியல. இப்போ ரியாலிட்டியில பார்க்கும்போது தான் தெரியுது அவர் அப்படிலாம் இல்லை.
விஜய் தப்பெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லா கட்சியும் தலைவர் போல தான் அவரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ எம்ஜிஆர் காலத்தை விட எம்ஜிஆர் மதுரையிலேருந்து புறப்பட்டாருன்னா, ஆனால் அவர் இன்டிமேஷன் கொடுப்பாரு, நான் இந்த ஊருக்கு வந்துட்டேன், இந்த ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு. நானும் எம்ஜிஆரோட ரசிகர் தான். 10 மணிக்கு போய் அந்த கூட்டத்தில் இருந்தோம்னா வெளியே வர முடியாது. ஆனால் பாதுகாப்பு நல்லாயிருக்கும், எந்த ஒரு இதுவும் இருக்காது. இப்போ இடமே இது குறுகலான இடம். நான் இப்போ சமயத்தில் கூட லாஸ்ட் டைம் வடபழனியில் ஒரு இது நடந்தது, கந்த சஷ்டி. அதுக்கு இதே மாதிரி தான், ஒரு பாதுகாப்பே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ நானே தப்பிச்சதே பெரிய காரியமாக போச்சு. நான் சென்னையில் வந்து இவ்வளோ காலத்தில் அது மாதிரி இருந்தது இல்லை வடபழனியில். இந்த தவணை பரவாயில்ல, லாஸ்ட் டைம் முதல் தவணை வந்து இது மாதிரி பண்ணாங்க. அதை எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை அது. அதனால் விஜய் அது ஃபேட்டுங்க. இவங்க வந்து இவ்வளோ உயிர் போகணும்னா இது ஒரு ஃபேட், அவ்வளோதான். இல்லாட்டினா ஒரு குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வருவாங்களா? அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மைண்டு எங்கே இருக்கணும்? இவ்வளோ கூட்டம் இருக்குது, ஏன் வரணும்? விதி முடிஞ்சிட்டு அதான் போயிட்டாங்க. இதை வந்து பெருசுபடுத்திக்கிட்டு இருக்காங்க.
இப்ப விஜய் அரெஸ்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணா எந்த மாதிரி எப்படி இருக்கும் பாக்குறீங்க நீங்க?
ஏங்க இப்போ காசாலே எடுத்துங்க, கண்ணுக்கு தெரிஞ்சே எவ்வளோ பேர் ஷூட் பண்ணுறாங்க, பாம்பு போட்டு எவ்வளோ பேர். இது ஃபேட்டு விதி. இது வந்து வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஏன் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஏன் ஒரு வந்து இப்போ எவ்வளோ அட்வான்டேஜ் வந்துருச்சு, பாக்கெட்டில் ஒரு செல்லை வச்சு நம்ம எல்லாம் பார்க்குறோம். அப்படியே டிவியில் பேசிட்டு போங்களே எல்லாருமே 2 மணி நேரம், ஒவ்வொரு கட்சியும் 2 மணி நேரம் அதில் பேசுங்க. கூட்டமே தவறுங்க இந்தியாவில், கூட்டமே போடக்கூடாது. 2 மணி நேரமோ 4 மணி நேரமோ பேசுங்க. ஏன் கூட்டத்தை போடுறீங்க? கூட்டத்தை தவிர்த்துருங்க. இதுக்கு நம்ம எவ்வளோ பேருக்கு இப்போ செலவு பாருங்க. இந்த மாதிரி கோர்ட்டு, அப்புறம் அவங்க செலவு பண்ணணும், இது பண்ணணும், இதெல்லாம் தேவையா?
எல்லாருமே கேர்ஃபுல்லாக தான் இருந்திருக்கணும் அந்த இடத்துல. இது யாருக்குமே வேண்டாம். I don't think so Vijay wanted, அவருக்கும் இந்த அவுட்கம் வேணுங்கிறது இல்லை. யார் மேலேயும் ப்ளேம் பண்ணுறதெல்லாம் கவர்மெண்ட்டு மேலேயும் சரி இதுவோ சரி, ப்ளேம் நான் யார் மேலேயும் ப்ளேம் எல்லாம் சொல்லலை. But someone has to take அக்கௌண்டபிலிட்டினா அது விஜய், கண்டிப்பாக விஜய் சாராக தான் இருக்கணும். I'm not saying the punishment should be there இல்லையா? ஏதாவது தண்டனை தண்டிச்சு ஜெயிலில் போடணும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பட் டெஃபினெட்லி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவர் ஏதாவது செஞ்சே ஆகணும். That is
இல்லை, இப்போ அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணணுமா வேணாமா?
இல்லைங்க, அரசுலாம் அதுதான் சொல்கிறேன், அக்கௌண்டபிளாக இருந்தால் போகிறோம், அரசுலாம் வேண்டாம், அரசு வேண்டாம்.
ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட இருந்தாங்க அந்த ரெண்டாம் கட்ட தலைவர் சொல்லுவாங்கல்ல, அந்த குஷி ஆனந்த், தென் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல், இவங்க எல்லாமே வந்து தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க.
ஆ ஆ எஸ் ஆ
அது உங்களோட கருத்து என்ன? உங்களோட ஒப்பீனியன்?
தெரியல எனக்கு தெரிஞ்சு.
உங்க எல்லாருமே ஆக்சுவலாக வந்து அப்ஸ்கான் சொல்றாங்க. எல்லாருமே அப்ஸ்கான் 7 நாளாக தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு தெரியலைங்க, நான் அதுக்கு நோ கமெண்ட்ஸ்.
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா இப்போ இந்த 40 மெம்பர்ஸ் இறந்து போயிருக்காங்க.
ஆ
அந்த 40 மெம்பர்ஸ் குடும்பத்து கூட தானே அவங்களாம் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அக்ரீட்.
ஆக்சுவலாக இப்போ விஜயும் சரி, அந்த 4 பேரும் சரி, இன்னும் அவங்க போல, டிவிக்கு யாரும் சரி அவங்க போல.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட், அது தப்பு தான்.
ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க.
அது இல்லைங்க, அது ரொம்ப தப்பு.
நீ அக்கௌண்டபிள் சொன்னனால இந்த கொஸ்டின் நான் கேட்குறேன்.
ஆமாம்மா, இல்லை இல்லை, கண்டிப்பாக எனக்கு இது இப்போ தான் கேள்விப்படுறேன் நான் அப்ஸ்காண்ட் ஆனது. இது உண்மைன்னா it's very condemning தான். இது பண்ணியிருக்க கூடாது. ஒன்று நடந்து போச்சு அப்படின்னா இப்போ பொறுப்பு எடுத்துக்கிறவங்க தான் தலைவராக இருக்கணும். நான் பொறுப்பே எடுத்துக்க மாட்டேன், நான் ஓடி போயிடுவேன் அப்படின்னா அவங்க தலைவராக இருக்கக்கூடாது இல்லையா? தப்பு நடந்தால் சரி நடந்து போச்சுங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தானே. அது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லையா? அது இருக்கணும் டெஃபினட்டாக. அது இல்லைன்னா I don't know if they are the right fit to lead. அது.
மக்களோட முட்டாள்தனம் தான் 100%. அவங்க மீட்டிங் கூட்ட தான் செய்வாங்க, அவங்களோட பிரச்சாரத்தை செய்ய தான் செய்வாங்க. நம்ம தான் என்ன பண்ணணும், எப்படி பசங்களை கூப்பிட்டு வந்தால் எந்த இடத்துல சேஃபாக இருக்கும், இப்படி ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தால் எந்த இடத்துல சேஃபாக இருக்கும்னு நம்ம பார்க்கணும். மற்றபடி அவங்க யாரையும் குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அந்த 41 பேர் இழந்தது இழப்பு தான், பெரிய இழப்பு. ஆனால் அவங்க தான் கேர் எடுத்துருக்கணும். அது வந்து மக்கள் தான் மக்களை பற்றி கேர் எடுத்துக்கணும்.
யார் கேர் எடுக்கணும்னு சொல்றாங்க?
இப்போ நான் தான் என்னோட ஃபேமிலியை பற்றி நான் கேர் பண்ணிக்கணும். மற்றவங்க யாரும் இப்போ சப்போஸ் நீங்களும் கூட யாரும் கேர் எடுத்துக்க முடியாது. என்ன தான் ரொம்ப ரொம்ப ப்ராட் மைண்டடாக இருந்தால் கூட அவங்கவுங்கள அவங்கவுங்க தான் கேர் பண்ணிக்கணும். இந்த 41 பேர் இழப்புக்கு அவங்களே தான் காரணம், அவங்க தான் சேஃப்கார்ட் பண்ணிக்கணும்.
இல்லை, அவங்க வந்து கை குழந்தைலாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
இல்லை ஈவன் தோ அப்போ அப்படின்னா நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அது மாதிரி கூட்டத்தில் நம்மளால் சேஃப் பண்ண முடியல, இப்போ என்னோட பையனை நான் சேஃப் பண்ண முடியலன்னு நான் கூப்பிட்டு போகக்கூடாது. அதுதான் நேச்சர், சரிங்களா?
இப்போ என்னன்னா இதுக்காக என்ன சொல்றாங்கன்னா விஜய் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இது அரெஸ்ட் பண்ணணுமா வேணாமா சார்? உங்களோட கருத்து என்னன்னு நான் கேட்கிறேன்.
ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு is safe. Vijay arrest பண்ண மாட்டாங்க. விஜயோட தப்பும் கிடையாது. அவரு அவரோட வேலையை செய்யறாரு, நம்மளோட வேலையை கரெக்டாக செய்யணும்.
ஆனா நம்ம பார்த்தோம்னா இப்போ அந்த 41 பேர் இறந்து போனாங்க. தவெகவினர் TVK அவங்க கட்சியை சேர்ந்தவர் யாருமே அங்கே போய் நேரில் போய் பார்க்கல அப்படின்னு மக்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ என்னால ஒரு தப்பு நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நான் ஸ்பாட்ல இருக்க முடியாது, பயத்துல
இல்லை, நான் விஜயை சொல்லலை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் இவங்கெல்லாம் இருந்திருக்கலாம். பட் அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிட்டு இருக்காங்க. ஒரு 7 நாள் வந்து அவங்க அப்ஸ்காண்டா இருக்காங்க.
தலைமுறை.
தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இதனால நான் கேட்கிறேன் என்னன்னு.
அதை பற்றி அவங்க தான், அதை பற்றி எனக்கு கருத்து சொல்ல கூட்டி கழிச்சு பார்த்தான்னு வச்சுக்கோங்க, மக்கள் சேஃபாக மக்கள் சேஃப்டி அவங்க தான் பார்த்துக்கணும். இப்போ யாரையும் ப்ளேம் பண்ணி there is no use.
ஒரு நடிகர் வரும்போது நடிகருக்குன்னு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தாண்டி நடிகருங்கிற ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? அந்த கூட்டத்தை தாண்டி வரும்போது ஒரு நல்ல இடமா பார்த்து கொடுத்துருக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? கவர்மெண்டோட பொறுப்பு, அந்த போலீஸ் டிபார்ட்மெண்டோட பொறுப்பு. அதையும் தாண்டி சின்ன இடத்துல கொடுத்துட்டு இதுக்குள்ள தான் நீ பண்ணணுங்கிறது தப்பு. அது ஒன்று கவர்மெண்டோட தப்பு. ரெண்டாவது தப்பு வந்து இவன் டைமுக்கு வராது. எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, ஒரு டைம் நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்க, 2 மணிக்கு வரணும், 2 மணிக்கு வரணும். அதையும் தாண்டி ஒரு நைட்ல வர்றது தப்பு, கரெக்டா? அதுக்கு மேலே போலீஸை வந்து பந்தோபஸ்து இல்லாதது ரொம்ப தப்பு. எல்லா கவர்மெண்ட்லையும் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரக்கான ஒரு தண்ணி பாட்டில் ஏதோ ஒன்று கொடுப்பீங்க, கரெக்டா? அது இது கொடுத்துருக்கணும், இந்த விஜய் கட்சிக்காரங்க கொடுத்துருக்கணும். அதே மாதிரி ரொம்ப நைட்டு அலோவ் பண்ணி எல்லாரும் இவங்களா தான் படிச்சுக்கிட்டாங்க. இவங்க வாலிப பசங்களா இருந்தனால ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கிட்டதெல்லாம் வேறு விதமாயிடுச்சு. அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் போய் விழுந்தது, அது பண்ணது, ஒரு ஆளுக்கு மேலே ஒரு ஆள், இப்போ சாம்பல்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு ஆள் தள்ளி தள்ளி போகும்போது ஒரு ஆள் ஏறி முதிச்சுட்டு போகிறதுனால தான் அந்த பணி அந்த இது நடந்தது, கரெக்டுங்களா? இவ்வளோதான் என்ன பொறுத்தல. ஸோ தப்பு வந்து எல்லாரும் மேலேயும் இருக்கு, எல்லாருக்கும் இப்போ சரிசமானம் பிரிச்சு கொடுக்க முடியும்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப விஜய் வந்து அரெஸ்ட் பண்ண போறேன்னு சொல்றாங்கய்யா. இது வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்க?
இது கவர்மெண்ட் என்ன டிசைட் பண்ணணும்னா, இவனை பண்ணுன்னா இவனுக்கு நாளைக்கு வந்து இவனுக்கு சாதகமா போகுமான்னு யோசிப்பாங்க. ஒரு சின்ன சொல்றேன், எம்ஆர் ராதா எம்ஜிஆர் சுடலன்னு வைங்க, அந்த காலத்துல ஏடிஎம்கே அவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, வாய்ப்பே கிடையாது, கரெக்டா? அதே மாதிரி இவங்க ஒரு பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி கொஞ்ச நாள் ஜெயில போட்டாங்கன்னா இதே விஜய்க்கு சாதகமாக வரைக்கும் சான்சஸ் இருக்கு. இதெல்லாம் கவர்மெண்ட் பார்ப்பாங்க, கரெக்டுங்களா?
அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
அரெஸ்ட் பண்றது it is not so easy. நான் சொன்ன கருத்து தான். உங்களை நான் அடிச்சிட்டோம்னா ஒரு 4 பேர் வந்து உங்களுக்கு தான் சப்போர்ட்டாக வருவாங்க. அதனால அதை கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஆனால் பண்ணுன்னா அவன் வெளியே வரா விடாம பண்றது இந்த கட்சியை விட்டு கட்சியை நடத்த முடியாத அளவுக்கு தொந்தரவு பண்ணுவாங்க.
இல்லை, இது ஒரு விபத்து தான். அது விபத்து. இப்போ சுனாமி வந்தது, அவங்க எப்படி கஜா புயல் வந்தது, அது மாதிரி ஒரு விபத்து வந்துருச்சு. இதை வந்து விபத்தை ட்ரீட் பண்ணி யார் மேலேயும் குற்றம் சுமத்தாத இறந்தவங்களுக்கு ரெமிடிஸ் பார்க்குறது தான் நல்லது. ஒருத்த மேலே ஒருத்த குறை சொல்லிக்கிட்டு நீ உன்னால தான் வந்தது, என்னால் தான் வந்ததுங்களாம், பாலாஜியால் வந்தது, விஜயால் வந்ததுலாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. இனிமேல் இறந்துட்டு இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இதுக்கு அடுத்த கட்டம் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்கணும், இறந்த குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும். அதுலேருந்து வந்து அவங்க மீண்டு வரணும். அப்படி தான் நடக்கணும். இதை வந்து ஒரு அது தப்பு, அது தப்பு.
விஜய் இப்ப அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்க?
அவர் என்ன பண்ணுவார், அவர் பிரச்சாரம் பண்ண போனார், கூட்டம் அதிகமாக வந்துட்டு சரியான இடம் கொடுக்காது, கவர்மெண்டோட தப்பு தான். அதெல்லாம் அவரை அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அதுதான்.
இப்ப அரெஸ்ட் பண்ணா மக்கள் என்ன மாதிரி மனநிலையில இருப்பாங்க நீங்க பாக்குறீங்க?
என்ன மாதிரி மேலே அவரோட ரசிகர்லாம் கொஞ்சம் எட்டி போட்டு தான் இருப்பாங்க. அவர் வந்து ரொம்ப பேர் நல்லா விஜய் ரசிகர், கமல் ரசிகர், ரஜினி ரசிகர், அந்த மாதிரி ரசிகராக இருக்காங்களா, அவங்களுக்குள்ள கொஞ்சம் ஒரு இதுவாக தான் ஆகும். அது பரவாயில்ல பண்ணட்டும் செய்யட்டும்னு அப்படி யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது சில பேர் கத்துன்றாங்க, வேணாம் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஏன் நம்ம இவர் அவர் பேர் என்னது வைகோ, அவரே வேணாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறார். வைகோ அரசு பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறாரு. அதுமாரி கொஞ்சம் சில பேருக்கு அந்த மாதிரி இது இருக்குது. ஆனால் இது வந்தால் எதனா ஒரு இது வரும். இந்த அரசியல் இந்த எலெக்ஷன் வரத்தங்காட்டி ஒரு இது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். அது அதுக்காக வந்து அரசு பண்ணால் சரியாயிடுமா?
இந்த ஆளுங்கட்சிக்கு ஏன் இவ்வளோ, ஆளுங்கட்சியை இவங்க மேலே இவ்வளோ ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க பாக்குறீங்க?
அது ஏன் தெரியலையே. அது என்ன சொல்கிறாரு, நம்ம பாலாஜி தான் அந்த ஊர் எம்எல்ஏ, அந்த ஊர் என்ன ஒரு அவர் பேர் என்னது, செந்தில் பாலாஜி, அவர் தான் அதை பண்ணாரு சேர்ந்தாருன்னு அவர் அறிக்கை சொல்கிறாங்க.
செந்தில் பாலாஜி.
இவர் செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாரு, நான் பேட்டி பார்த்தேன், நான் ஃபோனில் பார்த்து, இல்லை நான் ஏன் பண்ணுறேன், நான் ஏன் செய்கிறேன், அப்படிலாம் பண்ண மக்களுக்காக நான் வந்து அந்த ஊருக்குள்ளே நான் இருக்கிறேன், அந்த மக்களுக்கு நான் இது பண்ணணும் செய்யணும்னு தான் நான் போகிறேன். நான் அதனால நான் போய் முன்னே நிற்கிறேன் செய்யறேன்னா அப்போ நான் பண்ண இதுவா அது, அதெல்லாம் தப்பு, அதை விஜய் பேசுறது தப்புன்னு இவர் சொல்கிறாரு. அவங்க போலீஸ் சரியாக பாதுகாப்பு கொடுக்கலன்றாங்க. யார் மேலே நம்ம இதை பார்க்குது, யாரும் பார்க்காம நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் ஜனங்க போனது இவ்வளோ இதுதான் ஒரு அளவுக்கு ஒரு கூட்டம் தான். எல்லா அரசியலும் பார்க்குறோம். நான் சின்ன வயசுல நாங்களும் அரசியல் எல்லாருக்கும் போகிறோம் வரோம். இந்தமாரி நெருக்கடி வந்து ஜனங்களே தான் சும்மா ஒரு நடிகை வந்துட்டான் நடிகர் வந்துட்டான் ஒரு பார்க்கணுன்னு ஆர்வத்தை எல்லாரும் போய் இந்தமாரி உயிரை இறந்துருக்காங்க. கண்டி அரசியலுக்காக யாரும் போய் அங்கே போய் உயிரை இறக்கல யாரும். இதுதான் உண்மை. தான் ஒரு ஆமாம், விஜய் பார்க்க தான் போயிருக்காங்க எல்லாரும்.
விஜய் பாதுகாக்க போயிருக்காங்க
ஐயோ விஜய் வந்திருக்காரு, சினிமா நடிகை விஜய் இப்படி வந்திருக்காரு, இப்படி வந்து அப்படின்னு அப்படின்னு ஒரு எல்லா இலசுலேருந்து பெருசுலேருந்து எல்லாருக்குமே ஒரு ஆர்வத்தில் போயிருக்காங்க. கண்டி அரசியலில் பேச என்ன பேசுகிறாரு, என்ன செய்கிறாரு, கோலம் தான் டிவியில் தான் பேசுகிறாரு, பார்க்க வேண்டாம்.
இவங்க பண்ணாது என்னமா விஜய் புதுசா வந்து பண்றோம்னு நினைக்கிறாங்க மக்கள்.
அது என்னமோ தெரியலையே, எல்லாருக்கும் ஒரு இதுதான், யார் என்ன பண்ணுறாங்க யாரும் தெரியலையே. எல்லாரும் அரசியலில் வந்து வந்து எல்லாரும் எப்படி எப்படியோ போனாங்க. அது நிறைய கதை இருக்குது. என்ன எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆர்வம், நான் வரணுமா நீ வரணுமா, நான் வரணுமா நீ வரணும். அந்த நாளில் எம்ஜிஆரும் கலைஞரும் தான் இருந்தாங்க. கலைஞர் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தும் கடைசி எப்படி பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு இவர் தனியாக அவர் தனியாக வந்தார். மக்களுக்கு என்ன பண்ணாங்க, எம்ஜிஆர் ஏற்றுக்குனாங்க லைனாக, அவர் நல்லது பண்ணார், நல்லா சேர்ந்து எல்லாம் இது பண்ணார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்து எல்லாம் இது போனோடனே அப்புறம் எல்லாமே போயிடுச்சு. அதே மாதிரி அரசியல் எல்லாமே ஒன்று ஒன்று மாறி மாறி போதான் செய்யுது. இப்போ ஆட்சி இவங்களுக்கு தான் வருது, இவங்க தான் மாற்றி மாற்றி ஆட்சி இருந்தா இருக்காங்க. அது வந்து மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க அது நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ வர ஆட்சி கூட மக்கள் கையில் தான் இருக்குது.
விஜய் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? விஜய் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, அது நான் சொல்ல முடியாது. விஜய் ஜெயிப்பாரா இல்லை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் ஜெயிப்பாரா இல்லை ஸ்டாலின் ஜெயிப்பாரா நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அது எல்லாம் மக்கள் கையில், நம்ம கையில் ஒன்று. மக்கள் தீர்ப்பு மகேஷன் தீர்ப்பேன்னுவாங்க. அவர் கொடுக்குற தீர்ப்பு வச்சு தான் மக்களுக்கு இது பண்ணுறது. ஆனால் நம்மளாம் அது சொல்ல முடியாது அதெல்லாம். ஆனால் வந்து இது ஜனங்க வந்து ரொம்ப போனது அவங்க மேலே தான் இதை கண்டி. ஏன்னா விஜய் மேலே எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஏன்னா நாங்கள் அப்போதுலேருந்து அவர் படத்தை பார்த்துன்னு கொண்டு தான் இருக்கோம். அவர் எல்லாம் ஒரு நல்ல ஒரு ரசிக்க தான் எல்லாருமே. நாங்கெல்லாம் ரசித்து தான், நாங்கெல்லாம் ஒரு இது பார்த்தவங்க தான். இப்போ தேவையில்லாத போயிட்டு இப்போ இது பண்ணிட்டு, ஆனால் வந்து இது மக்கள் உயிர் விட்டது வந்து அவரும் வருத்தப்படுறாரு தான், அவரும் வருத்தப்படாது இல்லை. அது ஏதோ ஏதோ காசு கொடுக்குறதுனால பத்தாது, எனக்கு நிறைய உயிர் போனால் போது காசு எனக்கு நிறைய ஒன்று மட்டும் கேட்குறாங்களா, அது பரவாயில்லையா? அப்போ உயிர் போச்சு உயிர் போச்சுன்றாங்களே, உயிருக்கு பதில் இப்போ காசு கொடுத்தா சரியாக போயிடுமா? இப்போ விஜய் கம்மியாக கொடுக்குறா, கம்மியெல்லாம் கொடுத்தா நாங்கள் வாங்க மாட்டோம், நிறைய எங்களுக்கு கொடுக்கணும். அது ஒரு பேட்டி படித்தோம். எல்லாம் நிறைய இருக்குது அரசியல்லாம், எதுக்கு அதெல்லாம் நம்ம இதெல்லாம் இது பண்ணிக்குது. ஏதோ என் மனசில் பட்டு நீங்கள் கேட்டீங்க, நான் எதுவும் சொல்லிட்டேன்.
இப்போ விஜய் இப்படி வந்தா ஜெயிப்பாரா மாட்டாங்க?
விஜய் ஃபர்ஸ்ட் ஆரம்பமே ஃபர்ஸ்ட் ஒன்றும் இல்லை, ரெண்டாவது ஒன்றும் இல்லை, இவ்வளோ நெருக்கடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட்லேயே இவ்வளோ நெருக்கடியாக இருக்குது, அந்த இடத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பாதி தூரத்தில் அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு போயிருந்தாருன்னா அவர் கரெக்டாக சரி அரசியலை ஃபாலோ பண்ணலாம், மக்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காருன்னு. இவ்வளவு நெருக்கடியிலும் போய் அந்த கூட்டத்தில் போய் பேசி தான் ஆகணுமா? அண்ணா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதனால் இப்போ மூணாவது இது கூட்டத்துக்கு அவர் இப்படி இருக்கிறாரு. இன்னும் இப்போ அவர் தேர்ந்தெடுக்கிறதுல தான் வருவாரா வரமாட்டாரா என்ன நிச்சயம் இருக்குது.
இப்ப விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
விஜயை வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணலாமா வேணாமா?
ஏன்னா அதுக்கான வேலை மேலே நல்லாவே நடந்துட்டு இருக்கு. பிஜேபி அலைன்ஸ்ல ஏதோ போற மாதிரி தான் நான் எனக்கு தெரியுது. பார்க்கும் போது நம்ம ஆக்சுவலாக சோஷியல் மீடியா நோண்டும் போது அப்படிதான் தெரியுது.
அவரு சொல்லிட்டார்ல, கொள்கை எதிரி, நாங்க எந்த காலத்திலும் அவரு கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படின்னு பார்த்தா ஏடிஎம்கே கொள்கைக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே இல்லை.
இப்ப இந்த மாதிரி விஷயத்துக்காக போயிட்டு
அலைன்ஸ்ல இருக்காங்களே, அதெல்லாம் நடக்காது. விஜய் வந்து இப்போ வாண்டா மாட்டிக்கிட்டாரு. காப்பாத்தணும்னா ஒரே வழி பிஜேபி தான். அந்த அலைன்ஸ்ல போய் அவர் சிக்குவாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பிஜேபி காப்பாத்திடுவாங்கன்னு சொல்றீங்களா விஜய்?
காப்பாற்றுவாங்க.
அப்பயும் அப்ப பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், இப்ப நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா இவங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் தலைமுறை தானே இருக்காங்க.
தலைமறைவானா இப்போ ஆதவ் அர்ஜுனா யாரு? லாட்ரி மார்ட்டினோட மருமக அவரு. அவருக்கு தெரியாத பிஜேபி லிங்கே இல்லை. கண்டிப்பா பிஜேபியோட தலையீடு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபி வரணும்னு அவசியமே கிடையாது. ஒரு தனிப்படை அமைச்சு அவங்க கட்சிக்குள்ள ஒரு தனிப்படை அமைச்சு தமிழ்நாட்டுக்கு அனுப்புனாங்க. அனுப்பி ஒரு அறிக்கை விடுறாங்க. அதே சேம் அறிக்கை தான் விஜய் பேசுறாரு ஒரு 2 மினிட்ஸ் வீடியோல. ஓகேங்களா? அண்ட் then வந்து இப்போ கும்பமேளா நடந்தது. இது ஒடிசாலே ஒடியாலே எங்கேயோ உத்தரப்பிரதேசா 30 பேர் இருந்தாங்க.
உத்தரப்பிரதேஷ்
அது தனிப்படை அமைக்கல. மணிப்பூர்ல பத்தி எரிஞ்சிச்சு, அதுக்கு தனிப்படை அமைக்கல. தமிழ்நாட்டுக்கு மட்டும் தனிப்படை அமைக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு பிஜேபிக்கு? அதுவும் விஜய்க்காக. கொள்கை எதிரியெல்லாம் சும்மா அதெல்லாம்.
இதே தான் மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, கள்ளக்குறிச்சியில வந்து 60 பேர் இறந்து போனாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு.
சரி ப்ரோ. ம்.
அங்கெல்லாம் முதலமைச்சர் போலயே, ஏன் கரூர்ல 41 பேர் இறந்து போனாங்க, அங்க மட்டும் ஏன் போறேன் அப்படின்னு கேட்குறாங்க.
இது வந்து ஸ்டாம்பேடு. அது வந்து மனுஷ ஹியூமனாவே அதை எடுத்துக்கிட்ட ஒரு சாவு. இது வந்து ஸ்டாம்பேடு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
அவங்களும் மனுஷன், இவரும் மனுஷன் தானே, ரெண்டு பேரும் மனுஷன் தானே, ரெண்டு பேரும் போனது உயிர் தானே.
ரெண்டு பேரும் மனுஷன் ப்ரோ. அவங்க இப்போ சாராயம் குடிக்கக்கூடாதுன்றது இல்லீகல் தமிழ்நாட்டுல, இந்தியாவில ஃபுல்லாவே இல்லீகல் தான். அந்த இல்லீகலை பயன்படுத்துனாங்க. ஸ்டாம்பேடு இல்லீகல் கிடையாதுல்ல. இப்போ ஸ்டாம்பேட் நடந்தது, அது எதர்ச்சியா நடந்த விஷயம் தான், அவ்வளவுதான்.
அதான் ப்ரோ, இப்போ நீங்க சொல்றீங்க இல்லீகல் சொல்றீங்க, அதுக்கு எதுக்கு கவர்மெண்ட் வந்து 10 லட்ச ரூபா அறிவிச்சு கொடுக்குறாங்க?
ம்.
Bro, end of the day correct, end of the day எல்லாரும் வந்து ஒரு வறுமையில வாழ்ந்த குடும்பம் தான்.
illegal தானே, இல்லீகல் எதுக்கு கொடுக்கணும்? செத்து போனா செத்து போனா சொல்ல வேண்டியதானே?
எல்லாரும் வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் கூட கிடையாது, அங்கே இருந்தாங்க எல்லாமே லோவர் மிடில் கிளாஸ். அந்த 10 லட்ச ரூபான்றது அந்த ஸ்கூல் பசங்களுக்கு அவங்களோட ஏதோ 2 பசங்க 3 பசங்க இருக்கலாம் அவங்களுக்கு, அதுக்கு ஏதோ ஒரு யூஸ் ஆகும்.
இதுதான் நானும் கேட்குறேன். கள்ளக்குறிச்சிக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் போனாரு, இங்க கரூர்ல நடந்தது இன்னும் போல. இதை நான் உங்ககிட்ட நான் கொஸ்டின் கேட்குறேன்.
அஜித் குமாருக்கே போகல, அது கேட்கலாம் யாருன்னா அஜித் குமாருக்கு ஏன் போகல? சாரி, அஜித் குமார் இல்லை, கவின் ஆணவ படுகொலைக்கு போலியே விஜய் போல.
அஜித் குமார் வேணாம், போலதான்,
அது யாரும் கொஸ்டின் ரைஸ் பண்ண மாட்டீங்களே.
அதுவும் போலதான். ஆமா சொல்லுங்க.
இப்போ நான் ஒரு சோசியல் மீடியால பார்த்தது தான், விஜய் வந்து இதுக்கு முன்னாடி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போல்லாம் வராத கூட்டம் திடீர்னு எப்போ இப்படி இப்போ வருது? இது ஒரு கேள்வி தானே எல்லாருக்கும்.
அவரு அப்ப ஆக்டரா இருந்தாரு, இப்ப அரசு தலைவரா இருக்காரு.
ஆக்சுவலா அரசியல் தலைவராக இருக்கும் போது தான், அரசியல் தலைவர் ட்விட்டர்ல தான் ஒரு கட்சி ஓப்பன் பண்ணாரு போன வருஷத்துல. ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 6 months 8 months before Keerthy Suresh மேரேஜுக்கு போறாரு. அது எத்தனை பேருக்கு தெரிஞ்சு? எல்லாரும் போனாங்களா? ஏர்போர்ட்டுக்கு வந்து விஜய் வராருன்னு சொல்லிட்டு எல்லாரும் போனாங்களா? இல்லை கோவால வந்து எல்லாரும் போனாங்களா? எங்கேயோ நடந்தது மேரேஜ், எங்கன்னு தெரியல. அங்கெல்லாம் போகல. அதாவது ஒரு மாஸ் அட்ராக்ஷனை வந்து காட்டணும்ன்ட்டு விஜய் ட்ரை பண்றாரு. அதாவது கூட்டம்லாம் ஓட்டு ஆயிடாதுல்ல, அவ்வளோதான் நான் சொல்ல வரேன்.
இல்ல விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
விஜய் வந்து
இல்ல இப்ப இந்த மாதிரி 40 பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்றீங்க, இதுக்கு யார் காரணம்?
இப்போ நான் ஒன்று கேட்குறேன்.
விஜய் தான் சொல்றீங்க, அப்ப அவர் அரெஸ்ட் பண்ணணும்ல.
இப்போ நேற்று தான் வந்து கோர்ட் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணுச்சு டிவி கேக்கு எதிராக. இப்போ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணதுக்கு கோர்ட்டெல்லாம் தலையிடுறதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா நீங்களாம் என்ன சொல்லியிருப்பீங்க? டிஎம்கே வேணும்னே பண்ணிடுச்சு, டிஎம்கே கண்டிப்பா இதுல சதி பண்ணிடுச்சு கண்டிப்பா சொல்லியிருப்பீங்களா? டிஎம்கே இவ்வளவு பொறுமை இருக்கிறதே பெரிய விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அப்படிதான் தெரியுது. இப்போ கோர்ட்டு சொல்லிடுச்சு அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, இப்போ கோர்ட்டு சொல்லிச்சுன்னா என்ன பண்ணி ஆகணும்? அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இப்போ கோர்ட்டு வந்து விஜய் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து விஜய் வந்து முழுமையான ஒரு லீட்ல ஒரு நல்ல லீடரா இல்லை, அவரை மிஸ்லீட் பண்ற மாதிரி தான் இருக்கு. மற்ற அதான் அவருக்கு கீழே இருக்க இந்த புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுன், அவங்களெல்லாம் என்ன தெரியும் பொலிட்டிக்கலை பத்தி? ஒரு நம்ம ஒரு ஏரியாவுக்கு போனோம்னா அங்கே எப்படி இருக்காங்க என்னன்னு அவருக்கு எப்படி தெரியும்?
பண்ணக்கூடாது. பண்ணி என்ன பண்ண போறாங்க?
40 பேர் இறந்து போயிருக்காங்களா, அதுக்கு யார் பதில் சொல்றது?
அவரே கவர்மெண்ட் 1 லட்சம் 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இவரை அதுக்கு முன்னாடி 20 லட்சம் ரூபாய் இது பண்ணியிருக்காரு. எல்லாம் சொல்லி தான் செய்கிறாங்க தவிர இது யாருமே தப்பு இல்லைங்க. என்ன கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன், இது விதி. நான் போன தப்பு ஃபர்ஸ்ட்டு. நான் வந்து போகலாமா? இப்போ கூட்டம் இருக்கும்போது நீ ஏன் போகணும்? அதுதான் ஃபர்ஸ்ட். அதை ஃபர்ஸ்ட் முன்னிறுத்தணும். இந்த மாதிரி கூட்டத்தில் போனால் இது மாதிரி நடக்கும், அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு தெரியணும். இது அவர் மேலேயும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்களா? எல்லாருமே கூட்டம் கூடிக்கிட்டு தான் இருக்காங்க.
மக்கள் மேலதான் தப்புன்னு சொல்றீங்க.
ஆமா, மக்கள் மேல தப்பு. ஆனா நம்ம போற தப்பு. கை குழந்தாலும் தூக்கிக்கிட்டு நம்ம வீட்டிலே எவ்வளவுப்பட்ட வேலை இருக்கு, நீ குடும்பத்தை பாரு ஃபர்ஸ்ட். அவர் ஒன்னும் விட்டுட்டெல்லாம் வர சொல்லலையே, விஜய் பண்ணிட்டார் விஜய் பண்ணிட்டாருன்னா யாரும் விட்டுட்டு உங்களை வர சொன்னாரா என்ன? எல்லாரும் இதுன்ற மாதிரி அவரும் இது பண்றாரு, அவ்வளவுதான்.
ஆக்சுவலாக விஜய் வந்து இம்மிடியேட்டாக போய் பார்த்துருக்க முடியாது, கூடாதுதான் ஒருவேளை. ஏன்னா எல்லா இதுவும் இவங்க மேலே வந்துடும். ஏன்னா இவன் தான் காரணங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் வந்து அந்த நேரத்தில் போயிருக்க கூடாது. அந்த கரூர்லேயே எங்கேயோ ஆள் பண்ணிட்டு அடுத்த நாள் போய் பார்த்துருக்கலாம். இம்மிடியட்டாக சூடா சூடா அந்த 41 பாடியும் காலி பண்ணுறதோட அந்த நேரத்தில் வந்து அடுத்த நேரத்தில் பார்த்துருக்கலாங்கிறது என்னுடைய. அடுத்த நாள் இருந்து பார்த்துருக்கணும். மெட்ராஸ் ஓடி வந்திருக்க வேண்டிய தேவையில்லை.
அங்கே இருந்து திருச்சியிலயோ இல்லை கரூர்லயோ எங்கேயாச்சும் ஒரு
திருச்சியில் எங்கேயோ ஒரு ரூமை போட்டு உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும், முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மக்களோட மக்களை வந்து பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆறுதல் சொல்லும்போது இவங்களை போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். இவன் ஏற்கனவே இசட் பிரிவில் என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒய் ஒய் ஒய்.
அதனால போய் பிரிவா ஏதாவது இருக்கோம், அதனால தைரியமாக பார்த்துருக்கலாம். ஸோ எல்லா தப்பும் அப்படி ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் சார்ந்துதான் இருக்கே தவிர இது முழுக்க முழுக்க எல்லாரும் சார்ந்தது தான்.